சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே, வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.
அவருக்கு கோடான கோடி நன்றி சொல்ல சாட்சியாக வந்திருக்கிறேன். நான் செம்பேட்டியிலேருந்து வந்திருக்கேன். செம்பேட்டியிலேயும் சந்தியாப்பர் கோயில் இருக்குது. இருபத்தி ரெண்டு வருஷமாக அங்கே குடியிருக்கோம். இருந்தாலும் வந்து எனக்கு சாட்சி சொல்கிறதுக்கு எங்கேயும் இப்போ வந்து மரவட்டிக்கு வர வச்சிருக்குது சந்தியாப்பர். ஒரு ஆறு ஏழு மாதமாக வந்திருக்கோம். வீட்டுக்காரருக்கு சிறுநீரகத்தில் கல் ரெண்டு பக்கமும் இருந்தது. ஒன்று வந்து நல்லபடியாக சிட்டிங் விட்டு உடச்சி எடுத்து வெளியேறிடுச்சு. அவர் வந்துட்டு போனார் போன மாதத்தில். திரும்பி ரெண்டாவது கல் சிட்டிங் விட்டு எடுக்கும்போது அவருக்கு சர்க்கரை கூடுதல் குறையில வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப அழுது சந்தியாப்பர்ட்ட வேண்டிட்டோம். அது வந்து போன வாரம் நல்லபடியாக சிட்டிங் விட்டு உடச்சி எடுத்து நல்லா நார்மலாகி நேற்று டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போயிட்டார். சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
திண்டுக்கல்லேருந்து வரேன். என் பேர் அல்போன்சா. நான் ஒரு நோட்டீஸ் மூலியமாக ச Maravapatty Santhiyagappar கோயிலுக்கு நான் வந்தேன். வாரம் வாரம் வியாழக்கிழமை நவநாளுக்கு வந்துக்கிட்டு இருந்தேன். என் மக கல்யாணமே வேணான்னு சொன்ன பிள்ளைக்கு கண்ணீரோடு நான் ஜெபித்தேன். என் மகளுக்கு நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சிச்சு. மார்ச் மாதம் நாங்கள் திருப்பயணமாக போக்குள்ள எங்கள் வீட்டுக்காருக்கு ஆக்சிடெண்ட் பெங்களூரில் ஆயிடுச்சு. அப்போ என்கிட்ட சின்ன சந்தியாகப்பர் படம் என்னோடய பர்ஸில் இருந்தது. நான் ரொம்ப கண்ணீரோடு அவர்கிட்ட ஜெபம் பண்ணேன். நான் அங்கேயே ஆப்ரேஷன் பண்ண சொல்லி பிடிவாதம் பண்ணாங்க. நான் எப்படியாவது திண்டுக்கல் போய் ஆப்ரேஷன் பண்ணணும்னு நான் சந்தியாப்பர்கிட்ட கண்ணீரோடு ஜெபம் பண்ணேன். அது பிரகாரம் எனக்கு சந்தியாப்பர் ஆண்டவர் மூலியமாக எனக்கு நல்லபடியாக ஆப்ரேஷனை பண்ணி கொடுத்த சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி சொல்கிறேன்.
இதை வடக்கு சின்னப்ப குருசடி பங்கிலிருந்து வருகிறேன். கல்லுப்பட்டி எங்கள் ஊர். என்னுடைய பெயர் கிறிஸ்டின் ராஜாத்தி. நாங்கள் ஜனவரியில் ஒரு நிலம் வாங்கியிருந்தோம். அது துவக்கத்துலேருந்தே ஒரே பிரச்சனையாக இடியாப்ப சிக்கல் போல் ஒரே பிரச்சனை. கலெக்டர் ஆஃபீஸு, போலீஸ் ஸ்டேஷன்லாம் போனோம். ஆனால் பிரச்சனை தீர்ற மாதிரி இல்லை. ஒரு ஏக்கர் நிலத்துக்கு நாங்கள் வேலி போட்டிருந்தோம். இன்னொரு ஒரு ஏக்கருக்கு போடும் பொழுது ஒரு அம்மா வந்து போட விடாமல் தடுத்தாங்க. ரெண்டு மாதமாக எங்களுக்கு ஒரே மன உளைச்சல். எங்களுக்கு நிலம் விற்றவங்கள்ட்டே நாங்கள் தயவுசெய்து எங்கள் காசை கொடுத்துருங்க, எங்களுக்கு நிலமே வேண்டாம் அப்படின்னு சொன்னோம். ஆனால் அவங்க கொடுக்குற மாதிரி இல்லை, என்கிட்ட எந்த பைசாவும் இல்லை, நீங்கள் என்னென்னமாலும் போய் செய்யுங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் இரவும் பகலும் தூங்காமல் நாங்கள் ரொம்ப மன உளைச்சலில் இருந்தோம். அப்புறம் சந்தியாப்பருடைய அவருடைய வல்லமையை அறிந்து நாங்கள் இந்த மரவப்பட்டிக்கு வந்தோம். சந்தியாப்பரிடம் எங்களுடைய வேண்டுதலை சொன்னோம். அந்த வேலியை போடவா முடியாமல் நின்றே போயிடுச்சு.
ஆனாலும் நாங்கள் இவர்கிட்ட எல்லாத்தையும் நாங்கள் ஜெபித்து கொண்டு போனோம். திங்கக்கிழமை நிறைய பேர் வந்தாங்க. ஆனால் எல்லாம் பயந்துக்கிட்டு தெரியாத ஊர், ஏதாவது அடிதடி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு வரலை யாரும். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர், மகன், ரிலேஷன் ரெண்டு பேர், நாலு பேர் வேலையாட்களை கூட்டிகிட்டு திங்கக்கிழமை போனாங்க. நான் போகும் பொழுது நீங்கள் சந்தியாப்பருடைய படத்தை பையில் வச்சுட்டு போங்க அப்படின்னு ரெண்டு பேர்த்துக்கும் கொடுத்து அனுப்பினேன். அவங்க எந்த பிரச்சனையுமே இல்லாமல் வேலி போட்டு முடிச்சுட்டு வந்துட்டாங்க. இன்னும் இந்த பிரச்சனை முழுமையாக தீர்ந்து மீண்டுமாக சாட்சியாக எங்கள் திருத்தல நிற்பேன். ஏப்ரல் மூன்றாவது வாரம் இந்த இடது புறத்தில் தான் நாங்கள் திருப்பலி பார்த்துக்கிட்டு இருந்தோம். திருப்பலி நேரத்தில் நறுமண தைல வாசம் இரண்டு முறை வந்தது. நானும் சுற்றி முற்றி எங்கிட்டு சாம்பிராணி போடுறாங்கன்னு சுற்றி சுற்றி பார்த்தேன். இந்த மெழுகுதிரி ஸ்டாண்ட்லாம் பார்த்தேன். எரு பக்கமுமே ஒரு புகையும் வரல, எதுவுமே வரல. எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டேன், என்னங்க உங்களுக்கு த நறுமண தைலம் வாசனை வருதா? ஆமாம் அப்படின்னு. மூன்று முறை சந்தியாப்பர் எங்களுக்கு நறுமண வாசனையை கொடுத்து எங்களோடு இருக்கிறார். எங்களை பிரச்சனை இன்னும் மீண்டும் எல்லாத்தையும் முடித்து வைப்பார். இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி. மரியே வாழ்க. சந்தியாப்பருக்கு எங்கள் கோடானு கோடி நன்றி.
நான் அம்மாப்பட்டியிலேருந்து வரேன். என் பேர் சூசை அந்தோணி. நான் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்து வெளிநாடுக்கு போகணும், சீக்கிரம் வேலை கிடைக்கணும்னு வேண்டிட்டு போனேன். இப்போ வெளிநாடு போகிறதுக்கு ஆர்டர் வந்திருக்கு. மரியே வாழ்க, சந்தியாகப்பரே வாழ்க.
புகழ் மரியே வாழ்க, சந்தியாபுரே வாழ்க. நான் திண்டுக்கல்ல இருந்து வரேன். என் பேர் சுசிலா மேரி. கொரோனாவுக்கு முன்ன நான் இங்கே வந்தேன் திருவிழாவுக்கு. எங்கள் வீட்டுக்கும் பக்கத்தில் வீடு கட்டினவங்க வண்டி வந்து நல்ல தண்ணி குழாவை உடச்சிருச்சு. அப்போ வந்து சொன்னாங்க, அவங்க வீட்டு வண்டி வந்து தான் உங்கள் குழா உடஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. நான் அங்கே சொன்னேன் கவுன்சிலர்கிட்ட, எனக்கு வேலை பார்த்து கொடுக்க சொல்லுப்பா. சரிக்கா சொல்கிறேன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த பய தண்ணி திறந்து விடுறவர் அவங்க கொடுக்க மாட்டாங்கம்மா, நீ பணம் கொடுத்தா தான் நான் வேலை பார்த்து விடுவேன்னு. அப்போ தண்ணி பஞ்சம் வேறு. நான் காசு ரெண்டாயிரரூவா கொடுத்துட்டு வந்துட்டேன். இங்கே திருவிழாவுக்கு வந்தேன். அப்போ அந்த தம்பி ஃபோன் பண்ணி, அக்கா உங்கள் வீட்டு குழாவை வேலை பார்த்துட்டாங்க, அந்த குழா உடச்சவங்களே அப்படின்னு சொன்னார். ஐயோ தம்பி, நான் காசை கொடுத்துட்டேன்னு நான் சொல்கிறேங்கன்னாங்க. அப்போ சந்தியாபுரத்தை நான் வேண்டிக்கிட்டேன், அந்த காசு எனக்கு வரணும், வந்தால் நான் திருப்பலி வைக்கிறேன்னு வேண்டிக்கிட்டேன். ஆனால் அந்த காசு நான் போனோடனே கொடுத்துட்டாரு. அந்த பைப்பு வேலை பார்க்குறவர் கொடுத்துட்டாரு. அப்போ நான் வந்து கொரோனா முடிஞ்சு இப்போ திருவிழாவுக்கு நான் வந்தேன். அப்போ பூசை எழுதணுன்ற எண்ணமே எனக்கு வரல. எல்லாரும் பூசை எழுதுனாங்க. நற்செய்தி வாசிக்கையில் எனக்கு அந்த நினப்பு வந்தது. ஃபாதர்கிட்ட போய் பூசை எழுதிட்டு வாசிக்குவாங்களான்னு கேட்டேன். இல்லைம்மா நீங்கள் போங்க, வியாழக்கிழமை வாசிக்குவாருன்னு சொன்னாங்க. கோடான கோடி நன்றி.
இன்னும் போன வாரம் வந்து எனக்கு காலெல்லாம் ரொம்ப வீங்கிருச்சு, உட்காரவே முடியல. சந்தியாபுரையா எனக்கு கால் வலி நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டேன். எனக்கு தலை சுத்த அடிக்கடி வரும், ப்ரெஷர் இருக்குது, என்ன தேய்க்கவே பயப்படுவேன். ஆனால் சந்தியாபுரம் எண்ணெயை தேய்ச்சி எனக்கு இப்போ அந்த தலை சுத்தே வரல. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க, சந்தியாபுரையா வாழ்க வாழ்க வாழ்க.
என் பேர் எங்கள் ஊர் திண்டுக்கல். என் பேர் செல்வி. இந்த மாதிரி என் வீட்டுக்கும் பக்கத்து வீட்டில் வந்து கா செங்கல் கலவாய்க்கு போய்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு என்னமோ கடிச்சிருச்சுன்ட்டு ஆஸ்பத்திரிக்கு போகணுங்கன்னு என்கிட்ட சொல்லவும் நான் சொன்னேன், சந்தியாபுரம் எண்ணெய் எடுத்து நான் தேய்ச்சி விட்றேன், நீ ஏன் ஆஸ்பத்திரிக்கு போகிறேன்னு சொன்னேன். இல்லைக்கா எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லவும் நான் தேய்ச்சி விட்டேன், அவங்களுக்கு நல்லா ஆயிடுச்சு என்கிட்ட சொன்னாங்க. சந்தியாபுருக்கு நன்றி. ரெண்டாவது சாட்சி வந்து குஜிலம்பாறைக்கு என் மருமக இருக்குது. நான் தின் போய் மாதா தீர்த்தமும் புதுமையும் கொண்டு போய் என் மருமகளுக்கு வயிற்றால போகவும் நான் சாட்சி சொல்கிறேன்னு வேண்டி என் மருமகளுக்கு தேய்ச்சி விட்டேன். அதே மாதிரி அவங்க சித்தியோட அவங்க த தங்கச்சி மகன் அந்த பிள்ளைக்கும் வயிற்றால போகவும் நான் தேய்ச்சி விட்டேன். கோடான கோடி நன்றி.
என் பேர் ஆரோக்கியமேரி. என் மகள் ஒசூரில் கடை வச்சுருந்தாங்க. ஆக்சிடெண்ட் ஆகி என் பேத்தி அங்கனே இறந்து போச்சு. என் மகளுக்கு காலில் ரெண்டு கால்லையுமே ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அஞ்சு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. எலும்பு ரெண்டு கால்லையுமே எலும்பு ஒடிஞ்சு போச்சு தொடையில். என் மகள் நிதானம் இல்லாமல் பத்து பதிமூணு நாள் குளுக்கோஸ்லேயே தான் இருந்துச்சு. சந்தியாபுரம் தீர்த்தம் புதுமை கொண்டு போய் கொடுக்கவும் அந்த பிள்ளை உடனே முழிச்சிருச்சு. எப்பா எம்மான்னு எங்களோட கூப்பிட்டு பேசிச்சு. புகழ் சந்தியாப்பருக்கு நன்றி.
என் பேர் சப்திகா ஷெர்லி. நான் வந்து புகிலைப்பட்டியிலேருந்து வரேன். நான் இப்போ டென்த்து முடிச்சிருக்கேன். டென்த்தில் வந்து நானூறு மார்க்கு மேலே வாங்கினா சாட்சி சொல்கிறதா வேண்டியிருந்தேன். இப்போ நானூற்றி இருபத்தெட்டு மார்க் வாங்கியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நான் படிக்கிற பள்ளியில் வந்து ஆங்கிலத்தில் முதல் மதிப்பெண் எடுத்திருக்கேன். அதற்காக சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
மாவட்டம் மேலப்பட்டிலேருந்து வரேன். நான் வந்து சந்தியாபுரையாட்ட வந்து டென்த்தில் வந்து அதிக மதிப்பெண் எடுத்து நல்ல பேர் எடுத்தேன்னா சாட்சி சொல்கிறேன்னு வேண்டியிருந்தேன். அதேமாதிரிக்கு நிறையா மதிப்பெண் எடுத்துட்டேன். சந்தியாபுரையாக்கு நன்றி. இயேசுவுக்கே புகழ்.
நான் மாரம்பாடி பெரிய குளத்துப்பட்டியிலேருந்து வந்திருக்கேன். என் மச்சினனுக்கு ஒம்பது வருஷமாக குழந்த இல்லை. நான் அங்கே வந்து வேண்டிகிட்டு போனேன். இப்போ குழந்த ஆண் குழந்த பிறந்துருச்சு போன வாரம். அப்புறம் என் பையனுக்கு ஏதோ விஷக்கடி மாதிரி கடித்தது, உடம்பு பூரா வீங்கிருச்சு. அப்போங்க நான் சென்னையிலேருந்து வரும்போதே வேண்டிக்கிட்டு வந்தேன், என் பையனுக்கு சரியாயிடுச்சுன்னா நான் வந்து சந்தியாகப்பருக்கு நன்றி சொல்கிறேன்னு. இப்போ என் பையன் நல்லா இருக்கான். கோடான கோடி நன்றி சந்தியாகப்பருக்கு.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, சந்தியாகப்பருக்கே நன்றி. எங்கள் வீட்டுக்காருக்கு குடல் ஆப்ரேஷன் சொல்லி ஆப்ரேஷன் பண்ணிட்டோம். காசு கொள்ள காசு அங்கிட்டும் இங்கிட்டும் கேட்டாங்க, என்னால் முடியல. அப்புறம் ஒருத்தர் ஆரோக்கிய மாதா மூலிகத்தில் ஒருத்தர் வந்து சொல்லி பெரிய ஆஸ்பத்திரியில் போய் ஏதோ செஞ்சு நல்லபடியாக ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கழிச்சு இப்போ ரொம்ப வலிக்குதுன்னு சொன்னார். போன வாரம் திங்கக்கிழமை போய் போய் ஸ்கேன் எடுன்னு சொல்லிட்டாங்க. குடலில் ரொம்ப புண்ணாக இருக்குது, அதனால் ஸ்கேன் எடுமான்ட்டாங்க. ஸ்கேன் எடுக்க முடியாது, நாளைக்கு வாங்கட்டாங்க. சரின்னு செவ்வாய்க்கிழமையும் கூட்டிகிட்டு போனேன். போக அவங்க ஸ்கேன் எடுத்துகிட்டு ரிப்போர்ட்டு நாளைக்கு தான் தருவோம் அப்படின்ட்டாங்க. அந்த ஸ்கேனு இதை மட்டும் கொடுங்க அப்படின்னு இருந்து வாங்கிட்டு போய் டாக்டரை மாட்டா காமிச்சேன். கல் இருக்குதுமான்னு சொல்லிட்டாங்க. நான் எதை தாங்க முடியும் சந்தேகப்படு. இப்படித்தான் ஓட்டிக்கிட்டு இருந்துச்சு. இப்படி இதில் போய் ஆப்ரேஷன் பண்ணி நல்லா இருந்துச்சு. இப்போ போன வாரம் இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு. கல் இருக்குதுன்னு சொன்னாங்க. புதன்கிழமை டாக்டர் வர சொன்னார். நான் போகலை. வியாழக்கிழமான சந்தியாபுரே நாங்கள் ரெண்டு பேரும் வாரோம், எங்களுக்கு என் புருஷனுக்கு எந்த விதமான இது இருக்கக்கூடாது, நான் நாளைக்கு ரிப்போர்ட்டை போய் வெள்ளிக்கிழமை வாங்கும் போது எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அழுது புலம்பி வேண்டிக்கிட்டு போனேன். போன வாரம் வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை காலையில் போய் வாங்கிட்டு போனேன். டாக்டர் எல்லாமே இல்லைன்னு சொல்லிட்டாரு. சந்தியாபுரிக்கே கோடான கோடி நன்றி.
இயேசுவுக்கு புகழ். நான் திண்டுக்கல் சவேரியார் பாளையத்துலேருந்து வரேன். ஃபஸ்ட் டைம் அம்மா தான் வந்தாங்க. போன வீக்கில் வந்துட்டு எனக்கு வரணும்னு ஐடியாவே இல்லை. ஆனால் எதிர்பாராத வந்து இங்கே தங்கி நைட்டு ஸ்டே பண்ணிட்டு போனோம். என் தங்கச்சி டென்த்தில் ஃபோர் ஹண்ட்ரட் மேலே எடுக்கணும்னு நினச்சி அதே மாதிரி ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே எடுத்துச்சு. சிக்ஸ் இயர்ஸாக எனக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, ப்ளஸ் வீசிங் சேர்ந்துருந்துச்சு. தைலம் இல்லாமல் என்னால் தூங்கவே முடியாது. இங்கே வந்துட்டு போயிட்டு புதுமையை வாங்கிட்டு போய் டெய்லி அதை மட்டும் தான் தேய்க்கிறேன். இப்போ எனக்கு வீசிங்கும் இல்லை, சைனஸ் சுத்தரமே எதுவுமே இல்லை. போன வீக்கில் இங்கே வந்தப்போ ஒரு வெள்ளி பிரேஸ்லெட் என் கையிலேருந்து மிஸ் ஆகிடுச்சு. நாங்களும் ஃபுல்லாக தேடணும், இங்கே இங்கே எதுவுமே கிடைக்கவே இல்லை. ஆனால் சந்தியாகப்பட்ட ப்ரேயர் பண்ணி என்னோடய மெடிசன் பாக்ஸில் இருந்துச்சு. சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றிகள்.
என் பேர் தமிழ்ச்செல்வி. நான் வெள்ளோட்டிலேருந்து வர்றேன். என் மக டென்த்தில் நல்ல மார்க் வாங்கணும்னு வேண்டியிருந்தேன். டென்த்தில் ஐநூறுக்கு நானூற்றி ஐம்பத்தி மூணு மார்க் வாங்கிருச்சு. சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் ஜோசப். நான் திண்டுக்கல்லேருந்து வந்தேன், முத்தலப்பட்டி. நான் டென்த்தில் முடிச்சுட்டு லெவல்த்து போக போகிறேன். டென்த்தில் அதிக மதிப்பெண் எடுத்ததுக்காக சந்தியாகப்பருக்கு கோடி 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 நன்றி.
சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே, வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.